கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழி நடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. பொதுக்காலம் இருபத்தி நான்காவது வாரம் வியாழன்கிழமை. இயேசுவில் அன்பு சொந்தங்களே, அருள் மிகுந்த ஆண்டவரின் அற்புதமான கிருபையின் நிழல் இந்த நாள் முழுவதும் உங்களை தொடரட்டும், உங்களோடு இருந்து உங்களை வழிநடத்தட்டும். உங்கள் வாழ்வின் தேவைகளை சந்திப்பதற்கான அருளையும் ஆசீரையும் இறைவன் தாமே கொடுத்து இந்த நாளிலே உங்களை மகிழ்ந்திருக்கச் செய்தருள்வாராக. உங்களை வாழ்த்துகிறேன், உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். தொடக்கம் பனிரெண்டில் படிக்கின்ற பொழுது ஆபிரகாமை கடவுள் இவ்வாறு ஆசீர்வதிப்பார்: நீ ஆசீர்வதிக்கப்படுவாய், உன் வழியாய் உன் இனம் முழுவதுமாக ஆசீர்வதிக்கப்படும் என்று சொல்லி. நாம் ஒவ்வொருவரும் ஆசிரியன் பாத்திரமாக மாற வேண்டும். நம்மோடு இருக்கின்ற மனிதர்கள் நம் வழியாய் இறைவனுடைய அருளை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் நம்முடைய வாழ்வுடைய மேன்மையாக அமைந்திருக்கிறது. அப்படி நான் ஆசீராக நான் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், என்னுடைய வார்த்தைகளும் பிறருக்கு ஆசீர்வாதமாக அமைய வேண்டும் எனில் நான் என்ன செய்ய வேண்டும் என்பதைத்தான் இன்றைய முதல் வாசகத்தில் பவுலுடைய அழகாக படிப்படியாக நமக்கு சொல்லி காட்டுகிறார். முதலாவதாக முன்மாதிரியாக இரு என்று சொல்லுகின்றார். நீ பிறருக்கு ஒரு மாடலாக, ஒரு மாதிரியாக இருக்க வேண்டும். உன்னை பார்த்து பிறர் இயேசுவை அறிந்து கொள்ள வேண்டும், இயேசுவின் அருகிலே வர வேண்டும், இயேசுவை அன்பு செய்ய வேண்டும். ஏனெனில் இயேசு நமக்கு முன்மாதிரி காட்டிச் சென்று இருக்கின்றார். பணி வாழ்விற்காக குருவும் ஆசிரியருமாகிய நான் உங்கள் பாதங்களை கழுவினேன் என்றால் நீங்களும் ஒருவர் மற்றவருடைய பாதங்களை கழுவுவதற்கு முன்மாதிரியாக காட்டினேன் என்று சொல்லி யோவான் புத்தகம் பதிமூன்றிலே சொல்லிவிட்டு சென்றிருக்கின்றார். ஜெபிப்பதற்கு நமக்கு முன்மாதிரி காட்டியிருக்கின்றார். இரவெல்லாம் ஜெபித்து, அதிகாலையிலிருந்து ஜெபித்து, கருக்களோடு ஜெபித்து, நள்ளிரவில் ஜெபித்து, ஒரு காரியத்தை செய்வதற்கு முன்னால் ஜெபித்து, இப்படி நம் ஜெப வாழ்விலே நமக்கு முன்மாதிரி காட்டிவிட்டு சென்றிருக்கின்றார். மன்னிப்பதில் நமக்கு முன்மாதிரி காட்டிவிட்டு சென்றிருக்கின்றார். தந்தையே இவர்களை மன்னியும், இவர்கள் செய்வது என்னவென்று அறியாமல் செய்து சொல்லி தன்னை வதைத்தவர்களை பகைவர்களை மன்னிக்க நமக்கு முன்மாதிரி காட்டிவிட்டு சென்றிருக்கின்றார். ஆகவே இயேசுவை போல நாமும் பிறருக்கு முன்மாதிரியாக இருக்க வேண்டும். இரண்டாவதாக கவனமாக இருங்கள். இதில் மறையுரையை படித்து காட்டுவதிலும் அதிலே விளக்கம் கூறுவதிலும் அறிவுரை கூறுவதிலும் கற்பிப்பதிலும் கவனமாயிருங்கள். ஏனெனில் அதை கற்பிப்பதற்கு முன்னால், பிறருக்கு விளக்கம் கூறுவதற்கு முன்னால் அதை நாம் வாழ்ந்து காட்டுபவர்களாக இருக்க வேண்டும் என்கின்ற அந்த நிலையிலே இறை வார்த்தையை படிக்கின்ற பொழுது கவனத்தோடு பக்தியோடு இறைவனுடைய செய்தி என்பதை உணர்ந்ததை படிக்க வேண்டும் என்று சொல்லி அழைப்பை விடுக்கின்றார். மூன்றாவதாக அக்கறையோடு இரு. எதை பற்றி அக்கறையாக இருப்பது? உன் அழைத்தலை பற்றி.
உன்னுடைய வாழ்வின் நிலையை பற்றி அறிந்து அக்கறையோடு இரு, அக்கறை அற்றவனாய் இருந்து விடாதே என்று சொல்லுகின்றார். உனக்கு கொடுத்த அழைத்தலை வீணடித்து விடாதே என்று சொல்லுவார். பெற்றுக்கொண்ட அழைத்தலை வீணடித்து விடார்கள், பெற்றுக்கொண்ட அருளை வீணடித்து விடார்கள் என்று சொல்லி ரெண்டு கொஞ்சம் ஆறு ஒன்றிலே பொருள் சொல்வதை போல இறைவன் கொடுத்த அழைத்தலுக்கு ஏற்ப வாழ்பவர்களாக இருக்க வேண்டும். பெற்றுக்கொண்ட அழைப்புக்கு ஏற்ப வாழுங்கள் என்று சொல்லி அழைப்பு விடுக்கின்ற வார்த்தைக்கேற்ற போல நாம் ஒவ்வொருவரும் அழைக்கப்பட்ட நிலையிலே கவனமாக இருக்க வேண்டும். குருவாக, துறவரத்தாராக, பொதுநிலையினராக, தாயாக, தந்தையாக, இப்படி நாம் அழைக்கப்பட்டிருக்க நிலையிலே அதற்குரிய பொறுப்புகளை நாம் செய்பவர்களாக இருக்க வேண்டும். ஏனெனில் ஒன்று பேதுரு ஐந்திலே பேதுருவார் சொல்வார், நாம் ஒவ்வொருவருமே கடவுளுடைய சீரிய பணியின் பொறுப்பாளர்கள் என்று சொல்லுவார். நம்மை நம்பி கடவுள் ஒரு சில காரியங்களை கொடுத்திருக்கிறார், அதற்காக அழைத்திருக்கின்றாகவே நாம் கவனமாக இருக்க வேண்டும், அக்கறையோடு இருக்க வேண்டும். நிலைத்திரு. ஆண்டவரை தேடி அவருடைய அழைத்தலை பங்கெடுத்திருக்க நீ அந்த அழைத்தல் நிலைத்திருக்க வேண்டும். அவரோடு இணைந்து கனி கொடுக்கின்ற ஒரு கொடியாக, கிளையாக நாம் இருக்க வேண்டும். கொடியாகி அவரோடு நாம் இணைந்திருந்து பலன் கொடுப்பவராக இருக்க வேண்டும். நீங்கள் மிகுந்த பலன் தந்து என் சீடராய் இருப்பதே என் தந்தைக்கு மாட்சி அளிக்கின்ற சொல்லி யோவான் புத்தகம் பதினைந்திலே சொல்லுவார். அப்படின்றால் நாம் கடவுளோடு இணைந்திருந்தால் மட்டுமே பலன் கொடுக்க முடியும். அவை நிலைத்திருக்க வேண்டும். விவிலியத்தை படிக்கிற பொழுது வெவ்வேறு நிலைகளிலே வெவ்வேறு குணாதிசயங்கள் நாம் நிலைத்திருக்க வேண்டும் என்பதை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. யூதா ஒன்று இருபத்தி ஒன்றை படிக்கிற பொழுது கடவுளுடைய அன்பில் நிலைத்திருங்கள் என்று சொல்லுவார். நான் தந்தையின் அன்பில் நிலைத்திருப்பதை போல நீங்கள் என்னில் நிலைத்திருந்தால் நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள், அந்த மகிழ்ச்சி நிறைவடையும் என்று சொல்லுவாராகவே இயேசுவின் அன்பில் நிலைத்திருக்க வேண்டும். எபிரேயர் பதிமூணு ஒன்றிலே படிக்கிற பொழுது சகோதர அன்பில் நிலைத்திருக்க வேண்டும். கடவுளை மட்டும் அன்பு செய்து இருக்கக்கூடாது. மற்ற அதே வேளையிலே நம்மோடு இருக்கிற சகோதர சகோதரிகளை, நம் குடும்ப உறவுகளை அன்பு செய்பவர்களாக, நேசிப்பவர்களாக, மன்னிப்பவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லப்படுகின்றது. ஒன்று தெசலோனியர் மூன்று எட்டிலே படிக்கின்ற பொழுது ஆண்டவரோடு இருக்கின்ற உறவு தளத்தில் நிலைத்திருங்கள் என்று சொல்லுகின்றார். ஒன்று கொரிந்தியர் பதினாறு பதிமூன்றிலே நம்பிக்கையில் நிலைத்திருங்கள். நம்மை சூழ்ந்து நடக்கிற நிகழ்வுகளோ போராட்டங்களோ நம் நம்பிக்கையில் நிலை குலைக்க வரலாம். ஆனால் அந்த சூழ்நிலைகளும் நம்பிக்கையோடு இருங்கள், நம்பிக்கையில் நிலைத்திருங்கள் என்று சொல்லி அழைப்பை விடுக்கின்றார். இறுதியாக ரோமர் புத்தகம் பனிரெண்டு பன்னிரெண்டை படிக்கிற பொழுது இறை வேண்டலில் நிலைத்திருங்கள். இறைவனோடு தொடர்ந்து ஜெபிப்பதன் வழியாக இறை உறவிலே, சகோதர உறவிலே, பிறர் அன்பிலே நாம் நிலைத்திருப்பவர்களாக இருப்போம். இப்படி நாம் நிலைத்து இருக்கின்ற பொழுது யோவான் புத்தகம் பதினைந்து ஏழை படிப்பதை போல நீங்கள் விரும்பி கேட்பதையெல்லாம் பெற்றுக்கொள்வீர்கள்.
நாம் ஆண்டவர் நோக்கி ஜெபிக்கின்ற ஒவ்வொரு ஜெபமும் பலன் கொடுக்கக்கூடியதாக மாறும். நாம் ஜெபித்த ஒன்றும் வீண் போகாது. ஏனெனில் அப்படி நாம் வாழ்கின்ற பொழுது கடவுளுடைய ஆசீரை நாம் பெற்றுக்கொள்வோம். நாம் இருக்கிற இடத்திலே நம்முடைய சொல்லும் செயலும் பிறருக்கு ஆசீர்வாதமாக இறைவனை மகிமைப்படுத்தக்கூடியதாக செயலாக இருக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
உன்னை அதிசயம் காண செய்வேன், நீ அற்புதம் கண்டிடுவாய் என்று வாக்களித்தார் தேவன். இன்று நிறைவேற்ற வந்துவிட்டார். உன்னை அதிசயம் காண செய்வேன், நீ அற்புதம் கண்டிடுவாய்.